ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to R C A Vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அதோட காம்பை முன்னாடி இருக்க காம்பையும் பின்னாடி இருக்க காம்பையும் கட் பண்ணி இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணால் தான் நம்மளுக்கு வேகும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் காஞ்சதுக்கப்புறம் அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்து போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்கட்டும். உளுந்து கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் அதில் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம், அந்த பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதோட பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதை ரெண்டு ரெண்டாக கீறி போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டணும், ரொம்ப செவக்கணும்னு தேவையில்லை. இப்போ இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிண்டிக்கோங்க. அப்போ சீக்கிரமாக கொஞ்சம் ஈஸியாக வெண் வெங்காயம் வதங்கிரும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்ட வெண்டைக்காயை இதோட சேர்த்துக்கோங்க. நம்ம வெண்டைக்காய் வாங்கும் போது பார்த்து வாங்கணும். அது வந்து ரொம்ப முத்தலாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிற வெண்டைக்காவை வாங்கினா தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெண்டைக்காவாக இருந்தால் அது வந்து வத்தல் செய்கிறதுக்கு தான் க நல்லாயிருக்கும். இப்போது வெண்டைக்காய் வெண்டைக்காவை எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கிண்டிக்கோங்க. வெண்டைக்காய் கட் பண்ணும் போது நம்ம அதை நல்லா கவனமாக பார்த்து கட் பண்ணணும். ஏன்னா சில வெண்டைக்காயில் உள்ளே வந்து பூச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை நம்ம பார்த்துக்கிறணும். வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால ஞாபக சக்தி அதிகரிக்கும். வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு அதிகரிக்கும். இதில் வைட்டமின் சி, கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், வைட்டமின் ஏ, இ, கே இருக்குது. இதனால் நம்மளுக்கு எல்லா பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதோட வளவளப்பு தன்மை போகிற அளவுக்கு நம்ம இதை செய்யணும். இப்போது கொஞ்சம் மூடி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ வளவளப்பு தன்மை இருக்குன்ட்டு இது. ஏன்னா இது வந்து கிராமத்து காய், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எப்பயுமே வாங்கிட்டு வந்து உடனே வச்சா அது நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு அதை எடுத்துட்டேன். இன்னும் அதோட வளவளப்பு தன்மை வந்து இருக்குது. இப்போது நல்லா கிண்டி விட்டுக்கோங்க திரும்ப.
வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால கேன்சர் நோயை வந்து த அறுபத்தஞ்சு சதவீதம் குறைக்கிறது. இதில் பொதுவாக பெண்களுக்கு வரும் மார்பக புற்றுநோயை வந்து தடுக்குது இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால. இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் இருக்கிறவங்களும் இந்த வெண்டைக்காய் சாப்பிட்டா இதில் வ நம்மளுக்கு வந்து அது குணமாகும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரியே நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே இறக்கி நம்ம கொடுக்கலாம். ஏன்னா வந்து காரம் இல்லாமல் இருக்கும். இப்போ காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இதில் நல்லா வளவளப்பு தன்மை போனதுக்கப்புறம் இதோட மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அந்த வளவளப்பு தன்மையும் போயிடுச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வரமிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா அதில் சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெண்டைக்காவை பச்சையாக மென்று சாப்பிட்டா நம்மளோட பல் வந்து நல்லா வெண்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஞாபக சக்தியை அதிகரிக்கும். குழந்தைங்களுக்கு கணக்கு ஜாஸ் நல்லா வரும் இந்த வெண்டைக்காய் சாப்பிட்டா. இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் சாப்பிட்டாவே நம்மளோட உடம்புல அதிகமாக பலன் இருக்கும். ஒரு வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.